24 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஆசனத்தை கைப்பற்றி இருக்குது. இலங்கை வரலாற்றிலே அதிக விருப்பு வாக்களை பெற்ற பிரதமராக இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் வந்து மாறி இருக்கிறார். அதிகளவான புதிய முகங்களை கொண்டிருக்கக்கூடிய, புதிய அங்கத்தவர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றம் தான் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து இனி செயற்பாட்டுக்கு வரப்போகின்றது. வரலாற்றில் என்றும் இல்லாமல் அரசாங்கம் வந்து அதிக பெரும்பான்மையோடு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை ஈட்டி இருக்குது. இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டுக்கான இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இனிதே நிறைவேற்றிருக்குது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த NPP தேசிய மக்கள் சக்தி பார்த்தீங்கன்னா 61.5 வீதமான வாக்குகளை பெற்று இந்த இலங்கை நாட்டிலே 61.5 வீதமான வாக்குகளை பெற்று பார்த்தீங்கன்னா அறுதி பெரும்பான்மை வந்து நிரூபிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட 159 ஆசனங்களை வந்து அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் அடங்கலாக 159 ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். 225 ஆசனங்களிலே 159 ஆசனங்களை வந்து தேசிய மக்கள் சக்தி தன்வசப்படுத்தியிருக்குது. உண்மையாகவே ஒரு அனுரவின் அலை அடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தில் கூட அனுரவின் தலைமையில் வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பை தவிர, மட்டக்களப்பு கிளிநொச்சியை தவிர அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆதிக்கம் வந்து அனைத்து இடத்திலுமே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையாகவே எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எங்களோட Tamil மக்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு தவறு என்று கூட நாங்கள் இதை சொல்லலாம். மற்ற மற்ற தேசிய கட்சிகள் மீது, எங்களோட இங்கே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் மீது, பாரம்பரிய கட்சிகள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, அவர்கள் மீது அந்த தனிப்பட்ட கோபங்கள் என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில தனிப்பட்ட நபர்கள் மீது இருக்கக்கூடிய கோபங்கள் எல்லாவற்றையும் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கால தேசிய கட்சிகளுக்கு, பெரும்பான்மையின தேசிய கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகளை அப்படியே கொண்டு அங்கே போட்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து எங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நன்மை பயக்கும்ன்றதை வந்து நாங்கள் சொல்லலாம். இந்த ஆட்சி நடந்தோன்னு போக போக தான் எங்களுக்கு தெரியும். இதால் வந்து எங்களுக்கு நன்மை கிடைக்குதா, இல்லாட்டி இது நாங்கள் செய்திருக்கக்கூடிய தவறை வந்து நாங்கள் பிறகு உணர்றோமா என்றது வந்து வந்து நாங்கள் பிறகுதான் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆசனங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்திக்கு வந்து 159 ஆசனம் கிடைச்சிருக்கின்றது. தேசிய பட்டியல் ஆசனம் 18 உட்பட 159 ஆசனம் கிடைச்சிருக்கிறது. அடுத்ததாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அந்த கட்சிக்கு வந்து அவர் வந்து பெற்றுக்கொண்ட வாக்குகள் 19,68,717 வாக்குகள் வந்து அவர் வந்து பெற்றிருக்கிறார். அவருக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட 40 ஆசனங்கள் வந்து அவருக்கு மொத்தமாகவே கிடைச்சிருக்கு. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தொலைபேசி சின்னத்தில் போட்டிருக்கக்கூடிய அவருக்கு வந்து 40 ஆசனங்கள் கிட்டத்தட்ட. அவர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது பெரும்பான்மை கொண்ட கட்சியாக வந்து அங்கே இருக்கிறார். அங்கே வந்து மூன்றாவது பெரும்பான்மை கொண்டிருக்க அந்த கட்சியாக பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி இருக்குது. 2,57,813 வாக்குகளை பார்த்தீங்கன்னா இந்த கட்சி பெற்றிருக்குது. மொத்தமாகவே ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட 8 ஆசனங்கள் வந்து மொத்தமாக கைப்பற்றிருக்குது. 8 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்று யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் தான் கிடைத்திருக்கின்றது. மட்டக்களப்பிலே 3 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. அப்படியே அம்பாறை மாவட்டத்தில் ஒரு ஆசனம் கிடைத்திருக்கின்றது. அப்படி அவர்களுக்கு 8 ஆசனம் தான் கிடைத்திருக்கின்றது இந்த முறை. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரணில் அவர்களுடைய அந்த கட்சி புதிய ஜனநாயக முன்னணி கட்சி வந்து 2 தேசிய பட்டியல் ஆசனம் உள்ளடங்களாக 5 ஆசனங்களை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்ததாக தான் பார்த்தீங்கன்னா பொதுஜன பெரமுன கட்சி வந்து ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட 3 ஆசனங்களை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதோட முஸ்லீம் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட 3 ஆசனங்களை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே மாதிரி சர்வஜன அதிகாரம்ங்கிற அந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வென்றிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஒரு ஆசனத்தை வென்றிருக்கின்றது. சுயேட்சை குழுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஊசி சின்னத்திலே போட்டியிட சுயேட்சை குழு வந்து ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த சுயேட்சை குழுவானது பார்த்தீங்கன்னா இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து 24 வருடங்களுக்கு பின்னர் இந்த முறை தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுயேட்சை குழுவினூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற சந்தர்ப்பமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் பல மாற்றங்கள் நடந்திருக்கின்றது என்பது இது வந்து கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. மக்களுக்கு இருந்திருக்கக்கூடிய அந்த வெறுப்பு தான் பிரதானமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குது என்றதை வந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அதை விட இன்னும் 5 அரசியல் கட்சிகள் வந்து தலா ஒரு ஒரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. அப்படி பார்த்தீங்கன்னா 225 ஆசனங்களும் இப்போ பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. யார் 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 யாருக்கு தேசிய பட்டியல் ஆசனங்கள் என்று எல்லாமே பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அந்த தேசிய பட்டியல் ஆசனங்களில் உள்ளுக்கு போகக்கூடிய ஆட்கள் யார் யார் போப்போயினம்ன்றதை பார்த்தீங்கன்னா இன்னும் பல கட்சிகள் வந்து அவை வந்து இன்னும் உத்தியோகபூர்வம் வந்து இந்த தகவல்கள் வந்து அறிவிக்கல. நாளைய தினம் தேசிய பட்டியலூடாகவும் போகக்கூடியவர்கள் யார் என்பதை வந்து அவர்கள் தெரிவிப்பார்கள் என்று நினைக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னா பிரதானமாக முதல் இந்த பாராளுமன்றத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த முறை பாராளுமன்றத்துக்கு மக்களால் தேர்வு செய்யப்படாமல் பலர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து உண்மையாகவே மக்கள் அவர்கள் மீது கொண்டிருந்த அந்த வெறுப்பை வந்து இந்த முறை தேர்தலில் வந்து அவர்கள் வெளிப்படையாகவே காட்டியிருக்கிறார்கள். பிரதானமாக யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டங்கள் நாங்கள் எடுத்து பார்க்கல பிரதானமாக இருக்கக்கூடியது வந்து டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள். அவர் வந்து இதுவரை காலமும் பாராளுமன்றத்துக்கு செல்லாமலே இல்லை. அவர் ஆரம்பித்த காலத்தில் இருந்து இன்று வரையும் பார்த்தீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இப்போ தேர்தல் நடக்கிறதுக்கு முதல் வரையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கக்கூடியவர் இந்த முறை பார்த்தீங்கன்னா மக்களால் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து இந்த முறை ஆசனம் கிடைக்கவில்லை. இதுவரை காலமும் அவர் ஒரு ஒரு கட்சிகளாக மாறுவார். அதாவது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்று எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்துடன் இணைந்து ஒரு அமைச்சு பதவியை எடுத்து அந்த அமைச்சினூடாக செயற்பட்டு கொண்டிருந்தவர் இந்த முறை மக்களால் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக கடந்த வருட தேர்தலில் வந்து அதிக விருப்பு வாக்களை பெற்று வென்றிருக்கக்கூடிய அங்கையன் ராமநாதன் அவர்களும் இந்த முறை பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவருக்கும் இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்குரிய அந்த சந்தர்ப்பத்தை வந்து மக்கள் கொடுக்கல. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Tamil தேசிய தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், அவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முறை வெறுமனே 15,000 வாக்குகள் தான் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவரையும் வந்து மக்கள் இந்த முறை நிராகரித்திருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னா டெலோ இயக்கத்திலே இருக்கக்கூடிய சித்தார்த்தன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களும் வந்து இந்த முறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். கடந்த இப்போ ஆட்சியில் இருந்த பாராளுமன்றத்தில் இருந்து தான் வெளியில் வந்திருந்தவர்கள். அவர்களுக்கும் இந்த முறை வந்து நிராகரிப்பு வழங்கியிருக்கிற மக்கள் வந்து. அதோடு பார்த்தீங்கன்னா கயேந்திரன் முன்னர் வந்து தேசிய பட்டியலூடாக வந்து போன முறை பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தக்கூடிய கயேந்திரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த முறை சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டிருக்கக்கூடிய அவர் வந்து இந்த முறை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னா EPDPயில் போட்டியிட்டிருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் அவர்கள் வன்னி தேர்தல் தொகுதியில் அவரும் வந்து இந்த முறை பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்படவில்லை. அடுத்ததாக மட்டக்களப்பில் பார்த்தீங்கன்னா பிள்ளையானும் கூட மக்களால் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை மக்கள் வந்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதாவது வந்து சில சில முடிவுகள் தவறு என்று நாங்கள் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இந்த முறை மக்கள் வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்புகளை வந்து நேரடியாகவே காட்டி அவர்களுக்கு வாக்களிக்காமல் மற்றவர்களுக்கு வாக்களித்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு என்பதை தாண்டி பிரதானமாக இருக்கக்கூடிய அனுரோவின் அலை அனுரகுமார திசாநாயக்கனோட கட்சிக்கு வாக்குகளை கொடுத்து அவர்களுக்கு ஆசனங்களை வந்து அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் வந்து இங்கே உண்மை. ஆனால் அது காலப்போக்கிலே அங்கே அவ்வாறு தெரிவு செய்தது வந்து எங்களுக்குள்ளே நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அடிப்படையில் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ எங்களுடைய Tamil கட்சிகளுக்குள்ளே பிரிவுகள் பிளவுகள் இருந்தாலும் நாங்கள் ஒரு அரசாங்கத்தை அணுகும் பொழுது எங்களோட Tamil கட்சிகள் ஊடாக நாங்கள் அணுகுக்கலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிறப்பானதாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய தேவைகளை வந்து அவர்களிடம் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் எங்களுக்கு ஒரு தப்பு நடக்கும் பொழுது நாங்கள் பாராளுமன்றத்தில் எழும்பி அதை குரல் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் நேரடியாகவே ஒரு அரசாங்க பிரதிநிதிகளை அரசாங்கத்துக்கு ஆதரித்து பிரதிநிதிகளை அனுப்புவோமாக இருந்தால் அவர்களால் வந்து அதெல்லாம் அங்கே கதைக்க முடியுமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். இனி வருங்காலங்கள்லாம் தெரியும் என்னென்ன மாதிரி என்ன நடக்க போகுது. என்ன இந்த Anura அரசாங்கம் கூட இன்னும் எங்களுக்கு தெரியாது எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, எப்படி இயங்க போகுதுன்ற கூட எங்களுக்கு தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 2 மாதங்கள் தான் ஆகின்றன இந்த ஆட்சிக்கு வந்து இந்த அனுரவினோட அரசாங்கம். போக போக தான் தெரியும் என்ன மாதிரி என்ன நடக்க போகுதுன்றது. அப்படி இருந்தும் கூட மட்டக்களப்பு மக்கள் நினைச்சு நான் உண்மையாக பெருமை அடைகிறேன். எப்பவுமே Tamil தேசிய பாதையில் பார்த்தீங்கன்னா Tamil தேசிய கட்சிகளுக்கு வந்து அவர்கள் வாக்குகள் அளித்திருக்கிறார்கள். கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கூட பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து அதிகமான வாக்குகளை வந்து செலுத்தியிருக்கிறார். இங்கே இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் நாங்கள் அதிகமான வாக்குகளை செலுத்தணுமெண்டா நான் அப்படி சொல்ல வரையில்லை. இப்போ ஒரு Tamil தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு இல்லாட்டி இப்போ சுயேட்சை குழுக்களுக்கு செலுத்தின மாதிரி எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு குழுவை நியமிச்சு கொண்டு 6 பேரும் இப்போ இன்றைக்கு போகிற ஆக்களில் பாருங்க, 3 பேர் ஒரு கட்சி, மற்ற 3 பேர் ஒரு ஒரு கட்சி. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த கட்சியில் இருக்கக்கூடிய 3 பேர் பாராளுமன்றத்தில் அது ஒரு தலைமையில் போயினோம். அடுத்ததாக வந்து சிறிதரன் அவர்கள் தன்னுடைய தலைமையில் வந்து தமிழரசு கட்சி ஒரு தலைமையில் கொண்டு போக போகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைக்கிள் கட்சியில் வந்து கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவர் ஒரு கட்சியில் போக போகிறார். அடுத்ததாக சுயேட்சை குழுவில் பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவர் ஒரு இதில் போக போகிறார். இப்போ அவர்கள் தனித்தனியாக அந்த இடத்துல போய் இருப்பார்களா இருந்தால் அவர்கள் போகிறதுக்கு முறைய ஒரு பிரியோசனம் இல்லாதவர்களாக தான் இருக்கும். அவர்கள் இணைந்து செயற்படுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு ஒரு பொருத்தமானதாக இருக்கும். 4 கட்சிகளையும் 6 நபர்கள் 4 கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து அந்த இடத்துல போய் இருக்க போயிடும். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு சேர்ந்து அவர்கள் இயங்கும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தையோ இல்லை தீர்க்கமான முடிவையோ எடுத்து கொண்டு வரதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் வந்து அதிக விருப்பு வாக்களை பெற்று போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு பெண் பிரதமராக இருக்கக்கூடிய எங்களுடைய பிரதமர் பார்த்தீங்கன்னா 6,55,229 வாக்குகளை பெற்று, அதாவது இந்த வரலாற்றிலேயே, இந்த இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று போகக்கூடிய ஒரு பிரதமராக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் வந்து மாறியிருக்கிறார். அதுவும் ஒரு சிறப்பு. இவ்வளவு காலமாக ரணில் விக்ரமசிங் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகளவான விருப்பு வாக்குகளை பெற்று சென்றிருக்கக்கூடிய ஒரு பிரதமராக வந்து இருந்திருந்தவர். இந்த முறை அதுவும் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த முறை எங்களுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, இலங்கை நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சிக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய இந்த வெற்றியானது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வெற்றி இல்லை, உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றி. எந்த ஒரு கட்சியும் கூட எந்த ஒரு அரசும் கூட இப்படியான ஒரு வெற்றியை பெற்றதில்லை என்றுதான் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தனியாகவே போட்டியிட்டிருக்கிறார்கள், வேறு வேறு கட்சிகளை சேர்த்து போட்டியிடவில்லை. தனிப்பட்ட அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே புதுமுகங்களை இறக்கி தேர்தல் களத்தில் இறக்கி இப்படி ஒரு பெரிய அளவிலான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது வந்து இப்போ கூட பலரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறோம். என்னென்று இவ்வாறு செய்தார்கள் என்றதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் இதுக்கு எல்லாமே காரணம் மக்கள் தான் என்றதை வந்து அவர்களும் புரிந்து கொள்ளணும். மக்கள் தான் அவர்களை தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். மக்கள் மற்றவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு, இந்த Anura அரசாங்கத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய ஒரு விருப்பு, ஊழலை எதிர்த்து தங்களுக்குரிய பொருளாதார ரீதியான நல்ல முடிவுகளை எடுத்து தருவார்கள் என்ற நம்பிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆணையை வந்து மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். Anura அரசாங்கத்துக்கு பாராளுமன்றத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏனென்றால் அறுதி பெரும்பான்மை தாராளமாக இருக்கின்றது. இன்னொரு கட்சியுடன் இணைந்துதான் செயற்பட வேண்டும் என்ற அந்த எண்ணப்பாடே அவர்களுக்கு அங்கே இருக்க தேவையில்லை. எந்த விதமான ஒரு தீர்மானத்தையும் வந்து அவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு ஒரு திடமான ஒரு மிக பெரிய அளவிலான பலத்தோட பார்த்தீங்கன்னா அந்த அனுரகுமார திசாநாயகனுடைய இந்த அரசாங்கம் வந்து ஆட்சியை அமைக்கப் போகின்றது. எது நிராகரிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு அங்கீகரிப்பதற்கான ஒரு பேரணிகளை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா அவர்கள் எந்த விதமான எந்த ஒரு கட்சியையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் வந்து அந்த இடத்துல இல்லை. ஏனென்றால் 159 என்ற அந்த மிகப்பெரிய அளவான எண்ணிக்கையில கூட பாராளுமன்றத்தில் அமைச்சிருக்கு. 159 ஆசனங்களை வந்து தங்கள வசம் வச்சிருக்கணும்டா அது வந்து முழுக்க முழுக்க அவர்களுடையது. அப்ப மற்ற கட்சிகள் வந்து அதுக்கு போய் எந்த விதமான ஒரு ஈடுபாடுகளும் எந்த விதமான ஒரு தாக்கமும் செலுத்த முடியாது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த முறை பாராளுமன்றம் முழுமையாக சுத்தமாக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கள பக்கங்களில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த முறை மக்களால் வந்து தெரிவு செய்யப்படவில்லை. எங்களோட பக்கங்களில் இப்படி 2-3 பேர் இல்லாமல் போன மாதிரி அவர்களோட பக்கத்தில் அதிகளவான மக்கள் கிட்டத்தட்ட 25க்கும் மேலான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அந்த இடத்துல இருந்து விலகி இருக்கிறார்கள். ஆட்சியில வரப்போற இந்த ஆட்சி முத்து முழுதாக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஆட்சி தான் இங்கே வரப்போகின்றது. எல்லாருமே புதிய ஆட்கள், அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 159 மக்களும் பார்த்தீங்கன்னா புதியவர்களாக தான் போயினம்.
சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த 40 கதிரைகளும் வந்து யார் யார் வரப்போகிறார்கள் என்பது தெரியவில்லை. அது பழைய முகங்கள் வருகின்றன, புது முகங்கள் வருகின்றன என்பது தெரியவில்லை. ஆனாலும் அதிகளவான புதிய முகங்களை கொண்டிருக்கக்கூடிய, புதிய அங்கத்தவர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றம் தான் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து இனி செயற்பாட்டுக்கு வரப்போகின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நான் நினைக்கிறேன் பாராளுமன்றம் வந்து கூடுவதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கணும், குறிப்பிட்டிருக்கணும். இனி எப்பப்போ என்ன நடக்குதுன்றது தெரியலை. தெரிய பட்சத்தில் வந்து நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்களிடம் இருக்குது இந்த அரசாங்கத்திடம் இருந்து. அந்த அரசாங்கம் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றி எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வுகளை தந்து எதிர்வருகின்ற காலங்களில் வந்து எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவுகள், எங்களுடைய தேசியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வருகின்றன. அவருக்குரிய அதில் அவற்றுக்கான தடைகளை வந்து இல்லாமல் அவர்கள் எங்களையும் ஒரு சீரான முறையில் நாங்களும் சுதந்திரமாக வாழ்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் வந்து இதற்குரிய சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கலாம். இது பாராளுமன்ற தேர்தல் என்பது நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகள் ஊடாக ஜனாதிபதி அணுகுவதுதான் நல்லம் என்பது வந்து என்னுடைய கருத்து. ஜனாதிபதி தேர்தல் மூலம் நாங்கள் அவர்களுடைய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கலாம். தொடர்ச்சியாக அவர்கள் எங்களுக்கு ஒரு சிறப்பான முறையிலே சேவையாற்றுவாராக இருந்தால் நாங்களும் அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவை கொடுக்கலாம். அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுப்பது என்பது வந்து பிழையான விஷயம் இல்லை. அவர்கள் சரியான விஷயங்களை செய்யும் பொழுது அவர்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். அப்படி கொடுத்தா தான் நாங்களும் அவர்களுடன் ஒத்துணைந்து போகும் பொழுதுதான் நாங்களும் எங்களை வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எதிர்வரும் காலங்களில் வந்து ஒரு சிறப்பான அரசாங்கம் அமைந்து எங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என நாங்கள் எல்லாருமே இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.